கொஞ்சம் இருங்க. யார் யா தம்பிடுறா? நீ என்ன பொறுப்புல இருக்க?
பாருங்க, நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்கு வந்திருக்கோம்.
ஏய், நீ என்ன கவர்மெண்ட் உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன அண்ணா திமுக? நீ அண்ணா திமுக, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
நாங்க அண்ணா திமுக இருக்கிற நீங்க எங்க சொன்னோம்?
நீ ஐடி, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
இங்க பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்கு நாங்க வந்துட்டு இருக்கோம்.
நீ அண்ணா திமுக ஐடி விடு. நீ எங்க அட்மிஷன்?
அட்மிஷனுக்கு வந்துட்டு இருக்கோம்.
உனக்கு என்ன பவர் கொடுத்துருக்கு? சும்மா ஏன் பண்ணிக்கிற? என்ன நீ நீ அண்ணா திமுக, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
அட்மிஷன் எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எதுக்கு பிரச்சனை பண்றீங்க?
உனக்கு 19 மேல நீ பண்ணியா?
ஸ்கூல் அட்மிஷனுக்கு பாருங்க, நோட்டீஸ் பாருங்க, நோட்டீஸ் பாருங்க.
பண்ணி 19 மேல நீ பண்ணு.
நீங்க என்ன பண்றீங்க?
19 மேல நீ கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ 19 மேல பண்ணு.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா ஹட்டி பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இங்கு மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் ஞாயிறு விடுமுறையன்று பள்ளி தலைமை ஆசிரியர் வசந்தகுமாரி, மேலாண்மை குழு தலைவி ராஜாமணி, முன்னாள் மேலாண்மை குழு தலைவி பத்மினி, தற்காலிக ஆசிரியர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் பெற்றோர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வீடு வீடாக சென்று மாணவர்களை பள்ளியில் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த திமுக கவுன்சிலர் ஆலன், கவுன்சிலர் புவனேஸ்வரியின் கணவர் செல்வராஜ் உள்ளிட்ட திமுகவினர் பள்ளி நிர்வாகத்தினர் அதிமுகவிற்கு ஓட்டு கேட்பதாக கூறி வாக்குவாதம் செய்தனர். ஆனால் பள்ளி நிர்வாகத்தினர் மாணவர் சேர்க்கையில் மட்டுமே ஈடுபடுகிறோம் என்று கூறி அப்பகுதியில் விசாரிக்கவும் வலியுறுத்தினர். அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்த நிலையில் திமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆசிரியர் தமிழ்ச்செல்வன் என்பவரை தாக்கினர். இதில் காயமடைந்த ஆசிரியர் பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இந்நிலையில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் உட்பட பெற்றோர்கள் தேவாலா போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்க வந்தனர். அங்கு பணியில் இருந்த இன்ஸ்பெக்டர் சங்கரேஸ்வரன் பெற்றோர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார். பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகளான 2 பெண்களிடம் மட்டும் விசாரணை மேற்கொண்டார். உரிய அனுமதி பெறாமல் பள்ளி மாணவர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டது தவறு என்று கூறி திமுகவினரின் அராஜகத்திற்கு ஆதரவாக பேசினார். இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்த பெற்றோர்கள் அங்கிருந்து வெளியேறி அரசு பள்ளியில் படிக்கும் தங்கள் மாணவர்களை வீடுகளுக்கு அழைத்து செல்ல முற்பட்டனர். ஆனால் தலைமை ஆசிரியர் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பினார். அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கையை வலியுறுத்தி விடுமுறை நாளில் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் மேலாண்மை குழு நிர்வாகிகள் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பந்தலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கொஞ்சம் இருங்க. யார் யா தம்பிடுறா? நீ என்ன பொறுப்புல இருக்க?
பாருங்க, நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்கு வந்திருக்கோம்.
ஏய், நீ என்ன கவர்மெண்ட் உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன அண்ணா திமுக? நீ அண்ணா திமுக, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
நாங்க அண்ணா திமுக இருக்கிற நீங்க எங்க சொன்னோம்?
நீ ஐடி, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
இங்க பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்கு நாங்க வந்துட்டு இருக்கோம்.
நீ அண்ணா திமுக ஐடி விடு. நீ எங்க அட்மிஷன்?
அட்மிஷனுக்கு வந்துட்டு இருக்கோம்.
உனக்கு என்ன பவர் கொடுத்துருக்கு? சும்மா ஏன் பண்ணிக்கிற? என்ன நீ நீ அண்ணா திமுக, நீ அண்ணா திமுக ஐடி விடு.
அட்மிஷன் எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எதுக்கு பிரச்சனை பண்றீங்க?
உனக்கு 19 மேல நீ பண்ணியா?
ஸ்கூல் அட்மிஷனுக்கு பாருங்க, நோட்டீஸ் பாருங்க, நோட்டீஸ் பாருங்க.
பண்ணி 19 மேல நீ பண்ணு.
நீங்க என்ன பண்றீங்க?
19 மேல நீ கம்ப்ளைண்ட் பண்ணு.
நீ பத்து
நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க, நீ பண்ணுங்க.
பண்ணு நீ. சரி.
கல்வித்துறையில இருந்து பள்ளி, அரசு பள்ளியில சேர்க்க வேண்டியது அரசுடைய சலுகை. அரசுக்கு சாதகமா தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி சரி, நான் சொல்றேன் கொஞ்சம்
அரசுக்கு எதிராக பண்ண சொல்றீங்களா? என்ன
வாப்பா வாப்பா.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பாருங்க.
இது பண்ணிட்டு இருக்க வேண்டாம், தெரியுமா? நான் வந்து கவர்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க, அண்ணா திமுக கொடுத்தா, அண்ணா திமுக கொடுத்தா அண்ணா என்ன அது அண்ணா திமுக ஐடி விடுங்க, அண்ணா திமுக ஐடி விடுங்க.
நாங்க டீச்சருங்க. அண்ணா திமுக இருக்கேன்னு யாருங்க சொன்னாங்க?
என்ன என்ன பையன் நீதி பார்த்தாயா? பையன் நீதி பார்த்தாயா?
இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. அங்க டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர், அவங்க கவர்மெண்ட் ஊழியர்.
என்ன டீச்சர்? நீ என்ன டீச்சர்? அவங்க கவர்மெண்ட்.
பாருங்க, நான் கவர்மெண்ட்டுக்கு தான் வேலை செய்யறேன்.
நீ என்ன? நீ கவர்மெண்ட் நீ அந்த நீ என்ன?
ஆமா, ஸ்கூலுக்காக தான் வந்துட்டு இருக்கோம். நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ?
நான் ஒரு டெப்டி கலெக்டர். நான்.